ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா TNPSC 2024 கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. ஒரு உருளையின் மொத்த புறப்பரப்பு 880 சதுர சென்டிமீட்டர், அதன் ஆரம் 10 சென்டிமீட்டர் எனில் உருளையின் உயரம் காண்.
இந்த கணக்கில் பார்த்தீங்கன்னா உருளையின் மொத்த புறப்பரப்பு 880ன்னு கொடுத்துருக்காங்க, ஆர் வந்து 10 கொடுத்துருக்காங்க, உருளையின் உயரம் என்னன்னு கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி கேட்கும்போது ஷார்ட்கட்டில் ஃபஸ்ட்டு எப்படின்னு பார்ப்போம், அப்புறம் வந்து ஃபார்முலா படி பார்க்கலாம். இப்போது ஹெச் ப்ளஸ் ஆர், அதாவது உருளையின் மொத்த புறப்பரப்பு கொடுத்துட்டு ஆர் கொடுத்துட்டு ஹெச் கேட்கும்போது இந்த ஹெச் ப்ளஸ் ஆர் அப்படிங்கிறத ஞாபகப்படுத்திக்கிங்க. இந்த ஹெச்சையும் ஆரையும் கூட்டுனீங்க அப்படின்னா அது 7ஆல் டிவைட் ஆகணும். அப்போ என்ன பண்ணணும், ஆர் நமக்கு மதிப்பு இருக்குது, ஹெச் மதிப்பு தான் நம்ம எனக்கு என்னன்னு தெரியாது, அப்போ ஆப்ஷன்லேருந்து எடுக்கணும். இப்போ வந்து 10 ப்ளஸ் 12 22, இது 7ஆல் கேன்சல் ஆகுமா? ஆகாது. 10 ப்ளஸ் 10 20, 7ஆல் கேன்சல் ஆகுமா? ஆகாது. 10 ப்ளஸ் 8 18, இது 7ஆல் கேன்சல் ஆகுமா? ஆகாது. ஆனால் 10 ப்ளஸ் 4 14, இது 7ஆல் டிவைட் ஆகும். அப்போ ஆன்சர் 4 தான் ஆன்சர். இப்போ வந்து ஃபார்முலா அப்படி எப்படின்னு பார்க்கலாமா? உருளையின் மொத்த புறப்பரப்புக்கான ஃபார்முலா வந்து 2 by R into H plus R. உருளையின் மொத்த புறப்பரப்பு என்னன்னு கொடுத்துருக்காங்க, 880ன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ 2 இன்டு பையினுடைய மதிப்பு 22/7, ஆர் வந்து 10, ஹெச் தெரியாது நமக்கு, ஹெச் தான் கண்டுபிடிக்கணும். திரும்ப ஆர்னுடைய வேல்யூ 10. இப்போ எல்லாத்தையும் அந்த சைடு கொண்டு போயிடலாம். ஹெச் ப்ளஸ் 10 மட்டும் வச்சுட்டு 880, இந்த 7 அந்த சைடு மேலே போயிடும், பை 2 இன்ட்டு 22. இது கேன்சல் பண்ணீங்க அப்படின்னா என்ன கிடைக்கும் அப்படின்னா 14 கிடைக்கும். அடுத்து இந்த ப்ளஸ் 10 அந்த சைடு கொண்டு போனோம்னா மைனஸ் 10, அப்போ 14 மைனஸ் 10 ஈக்குவல் டு 4. ஓகேவா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.